சிறிய எறும்பும் பெரிய யானையும். ஒரு நாள் பசுமையான காட்டில் ஒரு பெரிய யானை மெதுவாக நடந்து கொண்டிருந்தது. அது தன் பெருமையை நினைத்து பெரிதாக கத்திக்கொண்டே சென்றது. அப்போது அதன் பாதையில் ஒரு சிறிய எறும்பு நடந்து கொண்டிருந்தது. யானை அதை பார்க்காமல் மிதிக்கப் போனது. அந்த எறும்பு கூச்சலிட்டது, ஐயோ, என்னை மிதிக்காதே! யானை சிரித்தது. ஹா ஹா ஹா, நீ என்ன செய்யப் போகிறாய்? நான் உன்னை விட 100 மடங்கு பெரியவன். சில நாட்களுக்குப் பிறகு யானை வேட்டைக்காரனின் வலைக்குள் சிக்கிக் கொண்டது. அது எவ்வளவு பலம் செய்தாலும் வெளியே வர முடியவில்லை. அதை பார்த்த எறும்பு விரைவாக வந்தது. அது தன் சிறிய பற்களால் வலையை கடிக்கத் தொடங்கியது. சிறிது நேரத்தில் வலை கிழிந்து போனது. யானை விடுதலையானது. யானை நன்றியுடன் சொன்னது, நன்றி நண்பா. உன் சிறிய உடலுக்குள் பெரிய துணிச்சல் இருக்கிறது. அப்பொழுது எறும்பு புன்னகையுடன் சொன்னது, நாம் எவ்வளவு சிறியவர்களாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு பெரிய உதவி செய்ய முடியும். அந்த நாள் முதல் யானையும் எறும்பும் நெருங்கிய நண்பர்களாகி விட்டார்கள். நீதி: சிறியவர்கள் என்றாலும் பெரிய உதவி செய்ய முடியும்.
சிங்கம் சொன்ன பாடம். ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு சிங்கம் இருந்தது. அதுதான் அந்த காட்டிற்கு ராஜா. அது எப்போதும் கம்பீரமாகச் சுற்றித் திரியும். ஒரு நாள் அந்தச் சிங்கம் ஒரு மரத்தடியில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தது. அப்போது அதன் அருகிலிருந்த ஒரு மரக்கிளையில் ஒரு குரங்கு அமர்ந்திருந்தது. அந்த குரங்கு, அடே சிங்கம், நீ எல்லாம் என்ன ராஜா? உன்னால் என்னைப் போல மரத்தில் ஏற முடியுமா? என்று கேலியாகக் கேட்டது. சிங்கம் மெதுவாகத் தலையைத் தூக்கி அந்தக் குரங்கைப் பார்த்தது. அதுக்கு கோபம் வரவில்லை. அதற்கு பதிலாக அது அமைதியாக சிரித்தது. நண்பனே, என்றது சிங்கம், உன்னால் மரத்தில் நன்றாக ஏற முடியும். ஆனால் என்னால் வலிமையுடன் இந்த காட்டை வழிநடத்தவும் ஆபத்திலிருந்து எல்லா உயிர்களையும் காக்கவும் முடியும். குரங்கு தன் தவறை உணர்ந்து தலை குனிந்து மன்னிப்பு கேட்டது. அன்று முதல் அந்த குரங்கு யாரையும் கேலி செய்யவில்லை. கதை சொல்லும் நீதி: ஒவ்வொருவரும் தனித்துவமான திறமைகளைக் கொண்டவர். ஒருவரை பார்த்து மற்றவர் குறைத்து மதிப்பிடக்கூடாது.